Archana Bigg பாஸில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா நிகழ்ச்சி ஆரம்பத்திலே வந்துட்டு தகவல் வெளியாச்சு. பட் அவங்க வந்துட்டு அப்போ வந்துட்டு கலந்துக்கல. பட் ஒரு மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக வந்துட்டு உள்ளே நுழைஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி ஒட்டுமொத்த பிக் பாஸ் பார்வையாளர்கள்கிட்டையுமே அதிக ஆதரவை பெற்றுக்கிறவங்க அர்ச்சனா தான். வீட்டுக்குள்ளே வந்த ஒரு சில நாட்கள்லேயே கதறி அழுதுகிட்டு இருந்த அர்ச்சனா திடீர்னு பொங்கி எழுந்து பிரதீப்புக்காக பேசினது ஒட்டுமொத்த ஆடியன்ஸையுமே வந்துட்டு கவர்ந்துச்சு. பிரதீப்புக்காக குரல் கொடுத்தது, அடுத்தடுத்து விசித்ராவோட இணைந்துக்கிட்டு மாயா, பூர்ணிமா, ஐஷு, நிக்ஷன் இவங்களை எல்லாமே வச்சு செஞ்சது, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை உச்சாணி கொம்பில் ஏற்றி விட்டுருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். சமீப காலமாகவே சோஷியல் மீடியாவில் எந்த பக்கம் திரும்பினாலுமே அர்ச்சனாவை பற்றின பேச்சு தான் இருக்குது. ட்விட்டரில் அதிகமான ஹேஷ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு தான் இருக்குது. அர்ச்சனா தான் பிக் பாஸ் வீட்டோட உண்மையான டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரியா இப்போ பிக் பாஸ் ஷோ பார்க்குறவங்க பார்க்காதவங்க இந்த மாதிரியா அத்தனை பேர் மத்தியிலையுமே பார்த்தீங்கன்னா ஆழமாக பதிஞ்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு அர்ச்சனா வந்துட்டு பேர் வாங்கிட்டாங்க. இது வரைக்குமே பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பிஆர் டீம் பற்றி பேசினதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பை கொடுத்தே பேச வச்சிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயம் உண்மை அப்படிங்கிறதுனால தான் அர்ச்சனாவும் தனக்கு பிஆர் டீம் இருக்கிறத ஒத்துக்கிட்டாங்க. என்னைய லைவ்ல விஜய் டிவியை விடவும் அர்ச்சனாவுக்கு தான் சோஷியல் மீடியாவில் அதிக ஃபாலோயர்ஸ் இருக்கிறதா தினேஷ் சொல்லியிருக்கிறாரு. உண்மையை சொல்லப்போனால் அர்ச்சனா டைட்டிலை வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட பக்காவாக பிளான் போட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க. விஜய் டிவியோட ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால எப்படியோ பேசி வைல்ட் கார்டு என்ட்ரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ மொத்த நிகழ்ச்சியுமே பார்த்துட்டு போட்டியாளர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மக்களோட ஆதரவை ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக காய் நகர்த்தி இருக்கிறாங்க. பிரதீப்புக்கு அர்ச்சனா ரெட் கார்டு காட்டலை அப்படிங்கிற மாதிரியா வெளியில் பெருமையாக பேசப்படுது. உண்மையிலேயே வெளியில இருந்து பிரதீப்புக்கு இருக்கிற ஆதரவை பார்த்ததால தான் அர்ச்சனா பிரதீப்புக்கு ஆதரவாக அப்போ பேசியிருக்கிறாங்க. பிரதீப் பிரச்சனையை பெருசாக எடுத்து பேசினதும் அவங்களுடைய ரசிகர்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்காகத்தான் அர்ச்சனா தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரியா சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய பிஆர் டீம்ஸ் மக்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அர்ச்சனாவுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெறுகிறதுக்குமே இதுதான் காரணம். ஸோ அர்ச்சனா தான் ஸ்ட்ராங்காக பிஆர் டீம் மேக் பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லப்படுது. அதே போல் மணி கூட பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஒரு விஷயம் ஷேர் பண்ணுவார். ஆக்சுவலாக எனக்கும் அர்ச்சனாவுக்கும் ஒன்றா தான் வந்துட்டு பிக் பாஸ் ப்ரொமோ ஷூட் வந்துட்டு பண்ணாங்க. பட் நான் உள்ளே வந்து அப்போது அர்ச்சனா ஏன் உள்ளே வரல அப்படிங்கிறது எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. பட் அர்ச்சனாவை வேணும்னே பிளான் பண்ணி தான் விஜய் டிவி தரப்புலேருந்து வைல்ட் கார்டாக உள்ளே அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா மணியும் தினேஷும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க வைல்ட் கார்டாக உள்ளே வந்தால் ஒரு பத்து பதினைந்து நாட்களில் அந்த டைமில் வந்துட்டு பேசியிருப்பாங்க.
அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பக்கா பிளான். Because நம்ம வைல்ட் கார்டாக உள்ளே வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே இருக்கிற மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் எப்படி, ஸோ அவங்கள மக்கள் யாருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க, யார்கிட்ட என்ன நெகட்டிவ் இருக்குது, என்ன வீக்னஸ் இருக்குது, ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே பக்காவாக பிளான் போட்டு வந்திருப்பாங்க. அப்போது ஈவன் மற்ற கண்டஸ்டன்ஸ் கூட வைல்ட் கார்டாக உள்ளே வந்து வெளியே போனவங்களும் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்மார்ட்னஸ், ஒரு கிளவர் வேணும் இல்லையா? ஸோ மற்றவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கும், ஸோ மற்றவங்களோட ஃபைட் பண்ணுறது எல்லாத்துக்குமே ஒரு கிளவர்னஸ் வேணும் இல்லையா? ஸோ அது அர்ச்சனா கிட்ட பக்காவாக இருந்ததுனால அவங்க இன்றைக்கி அவ்வளோ ஃபைட் பண்ணி அவ்வளோ ஸ்ட்ராங்கான போட்டியாளராக மாறி இன்றைக்கி டைட்டில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா உறுதியாக சொல்கிற அளவுக்கு வளர்ந்துருக்குறாங்க. So anyway P R team, particularly அர்ச்சனாவோட PR team பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.